ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பாடலை, ஒரு புதிய பாடலை பாடுவோம். ஆமேன், ஸ்தோத்திரம். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்திடுவோம். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்திடுவோம். ஒரு மன நினைவாய் இதயத்தை திறந்து இயேசுவை போற்றிடுவோம். தனன நான தனனன தானா தானன்ன தனனன்னா. அபிஷேகம் கேட்டு கர்த்தரை வேண்டி அவரிடம் வாங்கிடுவோம். ஜபத்தில் நாமும் வரங்களை கேட்டு தேவனை தொழுதிடுவோம். தன்னன்ன தான தானன்ன தன்னன்னா தன்னன்ன தனன்னன்னா தானா நானா தனநன்ன தனன்னா தானன்ன தனநானா. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்திடுவோம். ஒரு மன நினைவாய் இதயத்தை திறந்து இயேசுவை போற்றிடுவோம். ஆராதனையை அன்புடன் செலுத்தி இயேசுவை புகழ்ந்திடுவோம். ஆலயம் நாடி இயேசுவை பாடி அவர் பாதத்தில் அமர்ந்திருப்போம். தன்னன்ன நானா தானன்ன தனனா தனநன்ன தனநன்னா தனனா நானா தானன்ன தனமன்ன தனநானா. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்திடுவோம். ஒரு மன நினைவாய் தேவனை நோக்கி அவர் நாமம் உயர்த்திடுவோம். ஆலயம் நாடி இயேசுவை பாடி அவர் பாதத்தில் அமர்ந்திருப்போம். கிறிஸ்துவை தேடி கிருபையை பெற்று கீதங்கள் இசைத்திடுவோம். கற்பனை கட்டளை பிரமாணம் எல்லாம் கை கொண்டு வாழ்ந்திடுவோம். தன்னா தனன்னா தனனன்னா தானன்ன தனனன்னா தனன்னா நான தானன்ன தனனன்ன தனனன்னா.
ஒன்றாய் கூடி ஒரு மனப்பட்டு இடத்தை அசைத்திடுவோம். அப்பரலோக அக்கினி இறங்கி வந்து நம்மை நிரப்பட்டுமே. ஒன்றாய் கூடி ஒரு மனப்பட்டு இடத்தை அசைத்திடுவோம். பரலோக அக்கினி இறங்கி வந்து நம்மை நிரப்பிடணும். தனன நானா தானன்ன தனனா தனநன்ன தனநன்னா. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதித்திடுவோம். ஒரு மன நினைவாய் இதயத்தை திறந்து இயேசுவை போற்றிடுவோம். பரிசுத்த வாழ்வை அனுதினம் தேடி ஆடையாய் அணிந்து கொள்வோம். பரிசுத்த வாழ்வை அனுதினம் தேடி ஆடையாய் அணிந்து கொள்வோம். பாவத்தை வெறுத்து பரலோகம் தேடி இயேசுவை பிடித்து கொள்வோம். ரட்சிப்பின் வாழ்வின் ஓட்டத்தை முடித்து கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். நம் தேவனிடம் கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். தமன தனன தனநன்ன தானா தானன்ன தனநன்னா தபட மரமன்னா தாலல ராதா கபட மல மரதனா. ஆமென். அல்லேலூயா.